ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கிறீங்க? Welcome welcome, வாங்க எல்லாரும். ஆஹ் இன்னைக்கு எபிசோட் பாத்தீங்களா? இன்னைக்கு ரீ எக்ஸ் கண்டஸ்டன்ட் மீதி இருந்தவங்க வந்து ரஞ்சித், சத்யா, ஆஹ் ஜெஃப்ரி, ஆனந்தி, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. தர்ஷிகா எல்லாரும் வந்திருக்காங்க உள்ள. ஆஹ் சில சில ஃபைட் அதெல்லாம் நடந்தது. வாங்க உள்ள பேசலாம், நாங்க பேசுறோம், நீங்க அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட். ஹாய் நூறுல் ராமன், welcome, வணக்கம், லவ் you. Vote பண்ணுங்க. ஆமீன். முத்துக்கு முத்துக்குமார் இந்த ஒரு வாரம் தான் இருக்கு. அஞ்சு ஒரு வாரம் எங்க, இன்னும் நாலு நாள், Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday வரைக்கும் ஓட்டு. அஞ்சு நாள் கரெக்டா ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் முத்துக்குமரனுக்கு ஓட் பண்ண சொல்லுங்க. ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோடுல வந்து ஃபர்ஸ்ட் இவங்க ஆஹ் ஆஹ் யாரு, தர்ஷிகா அண்ட் அவங்க ஃபேட்மேன், அவங்களுடைய இது வந்து ஃபைட் வந்து நம்ம வேஸ்ட்னு தான் தோணணும். ஃபைட்மேன் ஃபேட்மேன் கிட்ட வந்து அவங்க ஏன் ஃபைட் பண்றாங்கன்னு தெரியல. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது தேவையில்லைன்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க சில இன்டர்வியூஸ்ல வந்து இது மாதிரி பேசியிருக்காங்க. விஷால் வந்து விஷால் பேசினது தனக்கிட்ட என்ன எப்படி அவர் வந்து பேசினாருன்றதும் தெரியும். அந்த பொண்ணுக்கு தான் தெரியும் எல்லாமே. இந்த பொண்ணு அவன்கிட்ட எப்படி பழகுச்சுன்னு தெரியும். அதை வந்து வெளியே வந்து பேசும்போது இப்படி பேசினாங்க அப்படின்னு ஒரு நைட் அன்னைக்கு பேசிட்டு இருந்தாப்புல தானே விஷால் கிட்ட. அது வந்து இவங்களுக்கு கோவம் ஆயிடுச்சாம், எப்படி ரவி அண்ணன் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு, அவனுக்கு தெரியாது இல்லையா வெளியே என்ன நடக்குதுன்னுட்டு. ஒருவேளை அந்த பொண்ணு இப்படி இன்டர்வியூல சொல்லிக்கிட்டு இருந்தா அதனாலதான் வந்து இத்தனை பேரும் உன்னை கேள்வி கேட்டிருக்காங்க போல, நீ அதுக்காக உடையாதேன்னு அப்படி சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. பட் அதை வந்து நீங்க எப்படி பேசலாம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி சண்டை போட்டு அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. ஆஹ் அது வந்து எனக்கு தெரிஞ்சு சண்டை ஃபைட் போடணும்னா விஷால் கிட்ட ஃபைட் போட்டிருக்கலாம் இல்லையா? விஷாலும் ரெண்டு பேரும் தானே பழகினாங்க. இதுல ஃபேட்மேன் இடையில என்னத்துக்கு, இவங்களுடைய பர்சனலா இவங்களே கேட்டுக்கலாம். பட் அவரு வந்து பேசி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. அவங்க ஒரு கண்டென்ட் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு வந்திருக்காங்க. அது அது இது தேவையில்லாத கண்டென்ட். கடைசி ஃபைனல்ஸ் வீக்ல வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. வந்தவங்க ஆறு பேரும் விஷால்கிட்டையும் கேட்டு முடிச்சுட்டாங்க. ரவீந்திரன் உட்பட எல்லாரும் கேட்டாங்க. அப்ப ரவீந்திரன் கிட்ட மட்டும் வந்து கேள்வி கேட்டு தர்ஷிகா சண்டை போட்டது அது நியாயம் இல்லை. மொத்த பேரும் தான் கேட்டாங்க. அஹ் இவங்க வந்து எனக்கு தெரியும் என்னோட பர்சனல் விஷயத்துல ஆஹ் விஷால் கிட்ட நான் பேசிக்குவேன், இல்ல நாங்க அதை பாத்துக்குவோம், நீங்க எல்லாம் ஏன் பேசுறீங்கன்னு எல்லார்கிட்டையும் கேட்டிருக்கலாம். நீங்க எல்லாரும் வந்தீங்க உள்ள, ஏன் இதை பத்தியே கேட்டீங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேட்டிருக்கலாம். பொதுவா லிவிங் ஷோஃபால அங்கேயே கேட்டுட்டு போயிருக்கலாம். இதை தனியா போய் ஃபேட்மேன் கிட்ட கூப்பிட்டு என்னமோ தனியா ஃபைட் பண்ணி அப்படி ஒரு இண்டிவிஜுவலா காமிச்சது பெரிய இதாக தான் இருந்தது. அவங்களுக்கு ஒன்றும் அதுல ஒரு இதுவுமே கிடையாது. ஃபேட்மேனுக்கு இதனால ஒரு லாஸ் கிடையாது. இவங்களுக்கு தான் மறுபடி மறுபடியும் அதை திருப்பி திருப்பி ரீப்ளேஸ் பண்ணி அந்த இஷ்யூ முடிஞ்சதை திருப்பி திருப்பி மக்களுக்கு காட்டுற மாதிரி, இந்த முதல்ல எல்லாம் நடந்தது அப்புறம் இந்த பொண்ணு போய் எப்படி பண்றா உள்ள போயிட்டா அப்படின்றத மக்கள் பார்க்கணுன்றதுக்கு மாதிரி காமிச்சிட்டாப்ல. ஓகே, அது அப்படியே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சத்யா சத்யாவும் ஜெஃப்ரியும் வந்தாப்ல. அவங்களும் வந்து அதே ஒரு காரணம், அந்த ஆர்னா வந்து அவங்கள பத்தி இல்லாத போது கேட்டு பேசி ஒரு மாதிரி பேட் வேர்ட்ஸ் பேசினாங்கல்ல, அதே மாதிரி இவங்களும் ஒரு பேட்ஸ் பேடு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஜெஃப்ரி அவரு ஜெஃப்ரி தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. அது நல்லா இல்ல. ஒருத்தர் தப்பு செய்தா அதை நம்மளும் திருப்பி தப்பு செய்யணும்ன்றது அவசியம் கிடையாது. ஒருத்தர் தப்பு செய்தா அவங்களுக்கு எப்படி நம்ம புரிய வைக்கணுன்றதான், அடிச்சா அடிச்சு புரிய வைக்கணுன்ற கிடையாது. எப்பவுமே அதை வேற விதத்திலேயே நம்ம அதை ஹேண்ட் பண்ணலாம். அதை வந்து இவங்களும் அதே மாதிரி அதே மாதிரியே பேட் வேர்ட்ஸ் பேடா பேசிக்கிட்டு ஒரு மாதிரி ஆக்ஷன் அதெல்லாம் சாமையா ஒரு மாதிரி பாக்குற மாதிரி இல்லை. ஒரு பப்ளிக் ஷோ ரியாலிட்டி ஷோன்றது உலகமே பாக்குது, உலகத்தில் வாழ் அனைத்து தமிழ் மக்கள் பாக்குறாங்க இல்லையா? அப்ப வந்து அங்க என்ன நடக்குதோ எல்லாத்தையும் அவங்களும் பாக்குறாங்கல்ல. நல்லது நடந்தாலோ இல்ல எது கெட்டது நடந்தாலோ ஒண்ணு அவங்கள இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சில வேர்ட்ஸ்கள் இப்படி பேசுறாங்களேன்னு அவங்களையும் இரிட்டேஷனா இருக்கும். எல்லாமே நம்ம வார்த்தைகள் யூஸ் பண்றது இல்ல நம்ம வெளி எல்லாத்தையுமே அவங்க கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் செக் பண்றாங்கல்ல. உலகமே இருக்கும் தமிழ் மக்கள் இல்லையா? ஒரு தமிழ் ஷோல வந்து இப்படி பேசுறாங்க, பேட் வேர்ட்ஸ் பேசுறாங்க, ஏன் இப்படி இந்த ஷோல இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது வந்து இவங்க தவிர்க்கலாம் சில வார்த்தைகளை எல்லாம். அவன் வந்து அன்னைக்கு அவன் போன எப்படி யாருன்னா வெளியே போயிட்டு அவன் எப்படி பேசினானோ அதே மாதிரி உள்ள வந்தோது வர்றான், அது அவனுடைய பிஹேவியர். அதே மாதிரி எல்லாரும் இருக்கணும்ன்றது கிடையாது இல்லையா? அதை வந்து பேசினது எனக்கு பிடிக்கல, சுத்தமா எனக்கு பிடிக்கல. யாருக்கு அதனாலும் சத்யாவும் ஜெஃப்ரியும் இன்னைக்கு வந்து திருப்பி அதை ரீப்ளே பண்ணிக்கிட்டு பேசினது எனக்கு பிடிக்கல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அதுக்கப்புறம் நான் நேத்து Deepak கு போனதுக்கு அப்புறம் முத்துக்குமரனுடைய இது பாவம் ரொம்ப எமோஷனலா அவன் அழுது ஒரு மாதிரி நைட்டெல்லாம் ஃபீல் பண்ணி இந்த நைட்டு எப்படி போகுன்ற மாதிரி அப்படியே ஒரே மாதிரி தூங்குப்பா போய் தூங்குடானா அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தாப்புல. அவனுடைய இது ஆஹ் அது ரொம்ப இதா இருந்தது ஆஹ் பார்க்கும்போது. எனக்கு அதான் பக்கத்திலேயே ஒரு அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு அண்ணன் எப்போ அதான் எல்லா விஷயத்துலயும் நம்ம ரிலேஷன் மட்டும் கிடையாது, நம்ம அந்த அளவுக்கு ஒருத்தர் அன்பு கொடுத்து பழகிட்டோம்னா யாரு இருந்தாலும் கூட பிறக்காத சகோதரர்கள் தான். அப்ப அந்த மாதிரி ஒரு அன்பு கொடுத்து அவனுக்கு ஒரு மாதிரி அவர் போன உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே முத்துக்குமரனுக்கு அஹ் ஜாக்கு முதலாவதுல ஜாக்கு பாருங்க, ஜாக்கு வந்து நேத்து வீக்கெண்ட் எபிசோட்ல ரவீந்திரன் வந்து எல்லாருக்கிட்டையும் அவர் பணப்பெட்டி எடுக்க பேசுனது. அப்ப முத்துக்கிட்டையும் தான் நீ பணப்பெட்டியை பத்தி என்ன நினைக்கிற, உன்னோட மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு அவரு கேட்டதுதான். அது வந்து இல்ல இல்ல முத்துக்கிட்ட கேட்கல அப்படின்னு ஜாக்கு இல்ல அவன் பொய் அவன் பொய் சொல்றான். அப்ப இல்ல இல்ல கேட்கலைன்னா அப்ப முத்து என்ன பொய் சொல்றானா விஜய் சேதுபதி கிட்ட? இந்த பொண்ணு அந்த மாதிரி எழுந்து அவனை ஒரு மாதிரி காம் என்னவோ ஒரு மாதிரி அக்யூஸ் ஒரு மாதிரி அவன் இல்ல அவன் பொய் சொல்றான் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனை காமிச்சு கொடுத்தது. கூடவே இருந்துகிட்டு குழி பறிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பக்கத்திலேயே இருந்துகிட்டு முத்து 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 முத்துன்ட்டு ஆஹ் அது மாதிரி வந்து எழுந்து நின்னு ஒரு அதிக பிரசங்கித்தனமா ஜாக் வந்து இல்ல இல்ல எழுந்து உடனே டக்குன்னு இவங்களை யாரு உங்களுக்கு சரிவர தெரியலைன்னா அத ஹாய் தேவிகாமா வணக்கம் அகமட், அப்போ வந்து அத சொல்ல தேவையில்லை. எழுந்து நின்னு இல்ல முத்துக்கிட்ட பேசல அப்படின்னு சொன்னது வந்து எந்த விதத்துல ஞாபகம் கேட்டிருக்காரு, கேட்டதை இது பாக்கலைன்னா சார் எனக்கு தெரியாது சார், பாக்கல சார் நான் ஆஹ் அவன் சொல்றான் எழுந்து நின்னு என்கிட்டயும் கேட்டேன், அப்ப என்ன பொய் சொல்றானா? அது அந்த பொண்ணு அந்த அளவுக்கு புரிதல் இல்லையா, இல்ல ஒருவேளை வீக்கெண்டு இது என்னது ஃபைனல்ஸ் வீக்ல வந்துட்டா எல்லாரையும் நம்ம வந்து இப்படி ஹர்ட் பண்ணி தான் நம்ம போகணும் ஃபைனல்ஸ் பிளேஸ்க்குன்ற அப்படி ஒரு மாதிரி இதுல பண்ணாங்களா பேசுனாங்களான்னு தெரியல. அது வந்து எனக்கு பிடிக்கல அந்த மாதிரி எழுந்துன்னு சொன்னது. இதே முத்துக்குமரன் வந்து ஜாக்கை பத்தி அவன் வந்து ஆரம்பத்துல வந்து நீ தான் எனக்கு ஆப்போசிட் காம்படிட்டர் காம்படிட்டர்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனா இப்ப அதை பத்தி எல்லாம் பேசுறதே இல்ல. அவன் பாட அவன் கேமை பண்ணிட்டு இருக்கான். யார பத்தியுமே குறை சொல்றதும் இல்ல. யாருடைய தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து மற்றவங்களுடைய இதை தெரியாமலே எழுந்து நின்னு ஆஹ் அதுவும் ஒரு ஹோஸ்ட் கிட்ட வந்து பதில் சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது அதிக பிரசங்கித்தன மாதிரி இருந்தது அவங்க வந்து சொன்னது நேத்து. ஜாக் எவ்வளவுதான் புரிதல் எவ்வளவு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் எவ்வளவு இருந்தாலும் அந்த இடத்துல அந்த பொண்ணு பண்ணது ரொம்ப வந்து தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஆஹ் ஹாய் ஹாய் ஓய் அகமட் எப்படி சொல்றீங்க? முத்து பெட்டி எடுப்பார் என்று நினைக்கிறேன். ஆஹ் எடுப்பார் எடுப்பார், எடுத்து உங்களுக்கு கொண்டாந்து தருவார் அகமட்டு. நீங்க மெசேஜ் போட்டு நிறைய உங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிட்டு உங்களை ஜாலி பண்றதுக்கு பெட்டி எடுத்து கொண்டாந்து தருவாரு. நீங்க வாங்கிட்டு நீங்க ஜாலியா ஒரு ரவுண்ட் எங்கேயாவது கோவா, இந்த கோவாக்கு அங்க வேணா கூட்டிக்கிட்டு எங்கேயாவது டிராவல் பண்ணுங்க அகமட். Oh my God, okay okay. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மார்னிங் ஆக்டிவிட்டில வந்து அந்த ரீப்ளேஸ் பண்றது வந்த எட்டு பேரு அவங்களோட சேலஞ்சில் எப்படி இருந்தாங்க, அவங்க வின் பண்ணாங்களா, அவங்கள அடி அவங்கள அடிச்சு தூள் மட்டம் பண்ணாங்களா இந்த வாரம்னா இல்லவே இல்லை. ஆஹ் இல்ல அவங்களால முடியல சேலஞ்சிங். அந்த எயிட் கண்டஸ்டன்ட்டும் தோத்துட்டாங்க. அந்த எட்டு பேரும் அவங்க போட்ட எஃபோர்ட்ஸ் எல்லாம் வீணா போச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆறு பேரும் ஃபைனலிஸ்ட்டு இவங்க வந்து தோத்துட்டாங்க, அவங்களுடைய சேலஞ்சிங்க சரிவர செய்ய முடியாத காரணத்தால் அவங்க தோத்து விட்டார்கள், நீங்க ஆறு பேரும் ஃபைனல்ஸ் பிளேஸ்க்கு போறீங்க அப்படின்னு பிக் பாஸ் அலௌன்ஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தர்ஷிகா வந்தாங்க. தர்ஷிகா வந்த பிறகு ஆர்னவுக்கு கூப்பிட்டு ஒரு அறிவுரை என்ன, மோட்டிவேஷன் ஸ்பீச் என்ன, அந்த மாதிரி ஏன் அண்ணா அந்த மாதிரி நீ போகும்போதும் அக்ரெசிவா போய் வெளியே நின்னு அப்படி பேசுன அண்ணா, அதே மாதிரி ஏன் அண்ணா திருப்பி வார, நீ அந்த மாதிரி ஏன் அண்ணா பண்ற, அப்படி பண்ண வேண்டாம் அண்ணான்னு அவங்ககிட்ட ஓகே முடிஞ்சுது. அடுத்து போய் சாச்சனா, சாச்சனா அவங்ககிட்ட ஏன்னா ஆஹ் வந்து விசால வந்து பிளே பாய் மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சண்ணா, நீ ரெண்டு பொண்ணுங்கள்கிட்ட பழகுனது அப்படின்னு சாச்சனா சொன்னாங்கல்ல, அதுக்கு வந்து இவங்களுக்கு கோவம் வந்திருக்கும் போல. அப்போ அத வந்து சாச்சனா நீ வந்து டுவெண்ட்டி ஒன்னு தான், ஆனா நீ ஏன் இவ்வளவு உனக்கு தெரியும் வெளியே வந்து இருந்தா வெளியே மக்கள் உன்னுடைய இதுல எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு மறுபடியும் வந்து நீ இன்டென்ஷனாவோ இல்ல ஆஹ் உன்னோட கேம் வைஸாவோ எதுக்கு அந்த இதெல்லாம் நிறைய பேசுனேன்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு அழுதுச்சு பாருங்க. ஐயோ எங்க அப்பா கிட்ட போகணும், எங்க அப்பா கிட்ட போகணும், அண்ணா போகணும் போகணும் போகணும்னு ஒரே கதறுகள். கதறுக்குன்னா விஷால் வந்து இது பண்ணாப்புல, சமாதானப்படுத்தினாப்புல, முடியல. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் கூட்டிக்கிட்டு இங்க வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் பேசினாப்புல சாச்சனா கிட்ட. சாச்சனா அதுக்கப்புறம் சரியாயிட்டாங்க போல. இப்ப பார்த்தா ஹாப்பியா இருக்கிறாங்க. மணி பாக்ஸ்ல ட்விஸ்ட் இருக்கு சொல்லுறாங்க. எஸ் ஆஃப்ரேன், அது கடைசியில நம்ம சொன்ன மாதிரி தௌசண்ட் ருபீஸ் இல்ல தௌசண்ட்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த சீசன்ல அதுதான் இருக்க போகுது. Tomorrow Deepak, Manjari, Anshitha coming. Oh very good, நம்மளுக்கு நல்லது. Deepak வர்றது கம்மிங் பேக் ரொம்ப நல்லது. எஸ் எஸ் எஸ், முத்துக்கு ரொம்ப மறுபடியும் ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே மஞ்சரி அண்டு ரெண்டு பேரும் அவங்க உள்ள வர்றதுனால. Correct correct, super. முத்துவை தனிமைப்படுத்தி குழப்பத்தில் ஆழ்த்தும் ஹவுஸ்மேட்ஸ். எஸ் எஸ் அகமட், நன்றி. ஓ ஃபிஃப்டி தௌசண்ட் ஆ, வெரி குட் ஆல்ஃப்ரேன். ஃபிஃப்டி தௌசண்ட்ல இருந்து ஒரு ஒன் ஒன் டு த்ரீ லேக்ஸ்க்குள்ள போனதை ஏதோ ஒன்று எடுத்துட்டு இப்போ ரொம்ப மணி பாக்ஸ் எல்லாம் இந்த சீசன்ல உயராது, ரொம்ப கம்மியான லோவா தான் எடுத்துட்டு போவாங்க. எஸ் எஸ், வணக்கம். ஆஹ் நல்லது அகமட். முத்துவை தனிமைப்படுத்தி குழப்பத்தில் ஆழ்த்துவது ஹவுஸ்மேட்ஸோட விருப்பம் தானே, எப்பவும் அதைத்தானே அகமட் செய்யறாங்க. இனி என்ன இன்னொரு அஞ்சு நாள் தானே அகமட், அவர் தாங்கிக்கிட்டுருவாரு. அது அவருக்கு அது வந்து ரொம்ப இது ஒன்றும் பயம் இல்லை. என்ன சொல்லுங்க அப்போ எதை பேசுறது?
அதனால ஒன்றும் இது இல்லை. பட் என்னன்னா எனக்கு Deepak வந்து இருந்திருக்கலாம். Deepak வந்து ஒரு ஃபோர்த் பிளேஸ்க்கு கூட இல்ல தேர்ட் பிளேஸ்க்கு கூட அவரு அவரு ஒரு ஸ்ட்ராங் பிளேயரா தான் இருந்தார். அதை விட பிளே பண்ணாதவங்க இருக்காங்க. அது என்ன பண்றது, எண்ட் ஆஃப் the டே அது ஒரு கேம் ஷோ. எல்லாரும் மணி வேணும்னா கேம் பிளே பண்ணணும், பட் லூஸ் பண்ணி நான் எவிக்ட் ஆகிடணும். BB rule. ஓ அப்படியா? ஓகே, வெரி குட், நல்ல ரூல்ஸ் தான். Super super, very good very good very good. அதான் எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இன்னும் ஒரு த்ரீ டேஸ், நாளைக்கு பொங்கல் செலிப்ரேஷனா இருக்கும் ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் மாட்டு அடுத்த நாளும் எனக்கு தெரிஞ்சு வெனஸ்டே வைப்பாங்களா இல்ல வெனஸ்டே ஈவினிங் நைட் வைப்பாங்களா, தேர்ஸ்டே இல்ல மா ஃப்ரைடே, அந்த ரெண்டு நாளும் மணி பாக்ஸை வச்சுட்டு யாரு அந்த ஃப்ரைடே வீக்கெண்டுக்கு முன்னாலே எடுத்துட்டு போறவங்க போனாங்க. இல்லைன்னா ஃப்ரைடே மிட் நைட்டு ஒருத்தங்க மிட் மிட் நைட் எவிக்ஷனா இருக்க போகுது. ஆறாவது சீசன்ல ரவி இவங்க அரே நம்ம இவங்க போனாங்களே, மைனா மைனா மிட் வீக் எவிக்ஷன்ல போனாங்கல்ல, மிட் நைட் எவிக்ஷன்ல போனாங்கல்ல, அந்த மாதிரி மிட் நைட் எவிக்ஷன் ஒண்ணு இருக்க போகுது ஃப்ரைடே நைட்டு. அதுக்கப்புறம் வீக்கெண்ட் எபிசோடு வந்துடும், சாட்டர்டே சண்டே வந்து finals. Yes correct. First game done win fifty thousand. Oh one person, very good. நல்ல சூப்பரா இருக்கு இது வந்து நல்ல ஐடியா பண்ணியிருக்காங்க டீம். இது மாதிரிதான் இருக்கணும். சும்மா பணப்பெட்டியை வச்சுட்டு எடுத்துட்டு ஓடுங்கப்பா. இங்க இருக்கிறதுலே ஒண்ணுமே உம் யாருக்கு பணப்பெட்டிக்குமே இதுல ஒண்ணுமே இல்ல. பணப்பெட்டி எடுத்துட்டு போனோம்னா ஒண்ணு ஜாக் எடுக்கலாம், இல்ல சௌந்தர்யா எடுக்கலாம், எனக்கு தெரிஞ்சு விசால் கூட எடுக்கலாம். அதை விட வேற என்ன இருக்கு பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு? அவங்க என்ன ஸ்ட்ராங்கா இப்ப கேம் பண்ணிருக்கிறாங்க. சும்மா பணப்பெட்டி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் எடுத்துட்டு ஓடுறதுக்கு பதினஞ்சு லட்சம்ட்டு அதுதான் வைக்கணும். பணமே வச்சுட்டு கேம் பண்ணி வின் பண்ணி எடுத்துட்டு போங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. உம் எஸ் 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 நன்றி. ப்ளீஸ் மக்களே, பாக்குறவங்க அனைவரும் சேனல் பார்க்க அனைவரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் டு எவ்ரி ஒன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு ஓட்டு பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் மக்களே. இன்னும் இதே நாட்கள் தான் பிக் பாஸ் முடிய போகிறது. நம்மளுக்கு தெரியும் இந்த வீட்டுல யாருடைய கேமும் உங்களுக்கு பிடிச்சிருந்துண்டு, அவர் யாரு எந்த கண்டஸ்டன்ட் டிசர்விங், அந்த கண் அந்த டைட்டில கையில வாங்கினா எப்படி வெளியே வரணுன்றது நம்ம நம்ம இதெல்லாம் பண்ணிட்டோம். அதனால முத்துக்குமரனுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல போயிட்டு ஓட் பண்ணுங்க, நிறைய அன்அபிஷியல் ஓட் பண்ணுங்க, நிறைய நிறைய ஓட் பண்ணிக்கிட்டே இருங்க. அன்அபிஷியல்ல முத்துக்குமரன் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கார்.
சௌந்தர்யா நைன்டீன் பர்சன்ட் இருக்காங்க. முங்க விஷால் செவன் பர்சன்ட் இருக்காங்க. ஜாக்லின் செவன் பர்சன்ட் இருக்காங்க. ரயான் ஃபோர் பர்சன்ட் இருக்காங்க. பவித்ரா ஃபோர் பர்சன்ட் இருக்காங்க. ரயான் கடைசி பிளேஸ்ல இருக்காரு அன்அபிஷியல்ல. அதுக்கு மேல பவித்ரா இருக்காங்க. அதுக்கு அதுக்கு மேல ஜாக் இருக்காங்க. ஜாக்கு அடுத்து விஷால் தேர்ட் பிளேஸ், ஃபோர்த்துல ஜாக்லினும், ஃபிஃப்த்ல ரயானும், ஃபிஃப்த்ல பவித்ராவும், சிக்ஸ்த்ல ரயான் இருக்கார். ஃபோர் பர்சன்ட்ல இருக்கார் ரயான். அவ்வளவுதான். நன்றி மக்களே. ப்ளீஸ் ப்ளீஸ் மக்களே ஓட் பண்ணுங்க. அசாமேட் வின் பண்ணா இன்னும் ஃபிஃப்டி தௌசண்ட் எடுத்துடுவார். ஓகே, பரவாயில்ல. கேம் வின் பண்ணி எடுத்துட்டு போகட்டும். அவங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் அவங்க மணியோட போகணும்னா கண்டிப்பா எடுத்துட்டு போகட்டும். சப்போஸ் மணி எடுத்தால் only five zone no meet weeks eviction. Oh correct correct yes friend, yeah yeah. Ah and official செல்லாது. ஓ அப்படியா? எல்லாமே செல்லும். பட் நாங்களே எட்டு சீசனா ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம். அல்டிமேட் பார்த்தோம், எல்லாத்தையும் அதுலயே பாத்துட்டு இருக்கோம். எல்லாம் செல்லுபடி ஆகித்தான் இருக்கு. அப்ப அதுல போடுறவங்க மக்கள் இல்லையா? எல்லாமே மக்கள் தான். அபிஷியல் என்ன, அன்அபிஷியல் என்ன, மக்கள் கருத்துக்கு என்ன, மக்களுடைய ஹார்ட்ஸ் ஆர்சி வின் பண்ணவங்க என்ன, எல்லாம் மக்களுக்கு யாரு எவரு ஐம்பது நாள்லயே முடிவு பண்ணிடுறாங்க. பிப்டி டேஸ் சிக்ஸ்டி டேஸ்ல யாரு இந்த கப்பை எடுக்கலாம், கப்புக்கு சொந்தமானவர் அந்த பிப்டி டேஸ்க்கு முன்னாலே விளையாடுற விளையாட்டுகளை தீர்மானித்து கொண்டுதான் அந்த வின்னரை செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க மக்கள். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. என்ன வேணாலும் செய்யட்டும், நல்லா எல்லாம் நல்லதுக்கே நடக்கும் மகமேட். எது நடக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கும், எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இதுதான் என்னுடைய கருத்து, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஆஹ் மக்களே பிளீஸ் பிளீஸ் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், முத்துக்குமரனுக்கு மிஸ்டு கால் கொடுத்து ஓட் பண்ணுங்க. முத்துக்குமரன் தான் வெற்றியாளர். Vote M K confirm. Yes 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 don't yes yes. நன்றிம்மா, நன்றி மக்களே. எனக்கு ஆதரவு தந்த அனைத்து மக்களுக்கும் நன்றி. நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட லைவ்ல வந்து கமெண்ட் போட்டு எல்லாரும் அனைவரும் சந்தோஷமாக இருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. பிக் பாஸ் இன்னும் ஒரு வாரத்துல முடியுது. இதை பத்தி ரொம்ப யோசிச்சு ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ்டா ரொம்ப இதா இருப்பீங்க. தூங்குங்க, நல்லா நல்லா சாப்பிடுங்க. இது வந்து இன்னொரு அஞ்சு நாள்ல கப்பு முத்துக்க முத்துக்குமரன் எடுத்துக்கிட்டு போனதுக்கு அப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும். ஓகே, சர்ச் ஸ்டார் ஓட்டு, ஹாட் ஸ்டார் ஓட்டு மட்டும்தான் செல்லும். ஓகே அகமட், நன்றி நன்றி. எல்லா ஓட்டுமே செல்லும். எல்லா ஓட்டுலயும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லா எந்த ஓட்டு எது எல்லாமே செல்லும். எங்கே ஓட்டு செல்றதோ செல்லலையோ, மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கிறது யாரு சொல்லுங்க? அவர் தானே வின்னரு. நம்ம என்ன சொன்னாலும் ஓட்டு வந்து மக்கள் போடுறது இல்ல, மக்கள் மனசுல எவ்வளவு பேர்ல இடம் பிடிச்சிருக்காங்க அதுதான் மொத்தத்துல. ஓகே, நன்றி நன்றி அகமட், அஃப்ரேன், Devika, S Jayasivam Jayasivan live, thank you. நன்றி நன்றி எல்லோருக்கும். உங்களுடைய நூறு நூறு லாமி. நன்றி நன்றி மக்களே. Love you all. Good night, good night, good night. மீண்டும் நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களை யாரு நல்லா இன்னும் நாளைக்கு இன்னும் மூணு பேர் வர காத்துட்டு இருக்காங்க. யாரு? மஞ்சரி, ஆஹ் யாரு இவங்க, Deepak, அன்சிதா வர்றாங்க. நாளைக்கு அவங்களுடைய வருகை எப்படி இருக்கு, பிக் பாஸ் வீடு எப்படி welcome பண்ணுதுன்னு பார்க்கணும். அவங்க வந்து என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்க, என்ன பேச போறாங்க. ஆஹ் Deepak உள்ள போ இப்பதான் போனார், ரெண்டு நாள் தான் ஆகுது. போயிட்டு அவர் வந்து என்ன சொல்றார், முத்துக்குமரனோட எப்படி அவங்களுடைய கான்வர்சேஷன் எப்படி இருக்கு, மஞ்சரியோட கான்வர்சேஷன், மஞ்சரி முத்து அண்ட் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு காம்படிஷன் நடக்க போகுது இந்த வீக்கெண்ட்ல. பொங்கல் நாளைக்கு நாளைக்கு ஈவினிங் வந்து முத்து வெஸ் வெஸ் முத்து வெஸ் இவங்க யாரு மஞ்சரிக்கு ஒரு பட்டிமன்றம் பேச்சாளர் ரெண்டு பேருக்குமே கொடுக்குறாங்க. யாரு சிறந்த பேச்சாளர்ன்ட்டு தேர்ந்தெடுக்க போறாங்க. அதுதான் முத்து ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ஆனா மஞ்சரியும் நல்லாவே பேசுவாங்க. ரெண்டு பேருமே அவங்களுடைய ப்ரொஃபஷனலே அது பேசிட்டு இருக்காங்க. பட் நாளைக்கு அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்கப்படுது. அவங்களுடைய வெளியில் இருக்கும் இதுவே இங்கே பொங்கலுக்காக பொங்கலுக்காக அது சிறப்பு விருந்தினராக வரும் மஞ்சரியையும் ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு காம்படிஷன் நடக்க போகுது. பாப்பு நம்ம என்ஜாய் பண்ணுவோம். நன்றி மக்களே, நன்றி ஹஃப்ரேன், வாங்கோ. நன்றி நன்றி எல்லாருக்கும். Love you all, love you all. Good night.